கிராம நிர்வாக அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க முதியவர் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் பானாவரம் நெமிலி ரோடு முத்துமாரியம்மன் கோயில் 3வது தெருவில் வசித்து வருபவர் வெங்கடேசர். இவர் நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: இருப்பிடச் சான்று வேண்டி கடந்த 27/6/2024 அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தேன். இந்த மனுவை குறித்து தகவல் தெரிந்து கொள்வதற்காக 14/10/2024 அன்று சுமார் 4 மணிக்கு பானாவரம் விஏஓ அலுவலகத்திற்கு சென்று முரளி மனோகரிடம் விசாரித்தேன். அதற்கு அவர் என்னுடைய சாதி பெயரை சொல்லி திட்டினார். கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டினார். எதற்கு என்னிடம் வந்தாய், கலெக்டரிடமே போ என்று கேவலமாக பேசினார். விஏஓ முரளி மனோகர் மீது நேர்முக விசாரணை செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்வதாக மனுவில் கூறப்பட்டுள்ளது.
சொல்லுங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தாலுக்கா பானாவரம் வில்லேஜில் முரளி மனோகர்னு சொல்லிட்டு ஒரு விஏஓ, அதாவது வந்து இருப்பிட சான்று சர்டிஃபிகேட் கேட்கறதுக்கு போனால் 4 வருஷமாக சர்டிஃபிகேட் கொடுக்காம எங்கிட்ட இழுப்படிக்க எடுக்க அடிக்கிறேன். இதை ஏன்பா இல்லை தரமாட்டான்னு சொல்லுவேன் கேட்டதுக்கு நான் கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்தேன். அது சம்மந்தமாக இவங்கள்ட்ட ரிப்போர்ட் வந்திருக்கோன்னு நினச்சிங்க. நான் நேராக வந்து அவனை கேட்கறது வந்தாக்கா, நீ எங்கள் கலெக்டர் கொடுத்து நீ எங்கிட்ட எங்கிட்ட இதில் வர, கலெக்டர்கிட்ட போடா அப்படின்னு சொல்கிறோம்.